சற்றுமுன் வெளியான தகவல். இனி தங்க நகை அடமானம் வைப்பதிலும் சிக்கல்தான், கிடுகிடுப்பிடும் போடும் ரிசர்வ் வங்கி. அதை சொல்தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அதாவது, நீங்கள் தங்கத்தை அடமானம் வைத்து கடன் வாங்க எண்ணிக்கொண்டிருந்தால் இந்த செய்தி உங்களுக்கானதுதான். தங்க கடன் செயல்முறையை கடுமையாக்க இந்திய ரிசர்வ் வங்கி RBI விரைவில் புதிய வழிகாட்டுதல்களை வெளியிடக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தங்க கடன்களில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அதிகரிக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும், இந்த புதிய கட்டுப்பாடுகள் அனைத்து தனியார் மற்றும் அரசு வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கு பொருந்தும். ஏன் இந்த கட்டுப்பாடுகள்? அதாவது, கடந்த ஆண்டு செப்டம்பரில் தங்க கடன்களில் பல முறைகேடுகள் இருப்பதை கண்டறிந்ததாக ரிசர்வ் வங்கி கூறியதுடன், ஒழுங்குமுறை குறைபாடுகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் வங்கிகள் தங்கள் கடன் செயல்முறைகளை விரிவான மதிப்பாய்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. குறிப்பாக வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களின் கடன் ஆதாரம் மற்றும் தங்க மதிப்பிடுவதில் உள்ள குறைபாடுகளை ரிசர்வ் வங்கி கண்டறிந்துள்ளது. குறிப்பாக வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களின் கடன் ஆதாரம் மற்றும் தங்க மதிப்பிடுவதில் உள்ள குறைபாடுகளை ரிசர்வ் வங்கி கண்டறிந்துள்ளது. மேலும் அனைத்து நிறுவனங்களும் தரப்படுத்தப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை என்பதையும் கண்டறிந்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி கடந்த 12 முதல் 16 மாதங்களாக நடத்தப்பட்ட தணிக்கைகளில் மத்திய வங்கி NBFC கடன் வழங்குபவர்களின் போர்ட்போலியோவில் முறைகேடுகள் மற்றும் தங்கத்திற்கு ஈடாக வழங்கப்பட்ட கடன் தொகைகளை கண்காணிப்பதில் குறைபாடுகளை கண்டறிந்துள்ளது. கடன் மதிப்பு விகிதம் அதிகம். தற்போது வங்கிகள் தங்கத்தின் மதிப்பில் அதிகபட்சமாக 75% வரை கடன் வழங்க அனுமதிக்கப்படுகின்றன. இந்த வரம்பு இன்னும் கடுமையாக்கப்படலாம். வங்கிகளும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களும் இப்போது தங்கத்தின் தூய்மை மற்றும் எடையை மிகவும் உன்னிப்பாக சரிபார்க்க வேண்டும். இதனால் போலி அல்லது கலப்படம் செய்யப்பட்ட தங்கத்திற்கு எதிராக கடன்கள் வழங்கப்படுவதில்லை. சில NBFCகள் பாதுகாப்பற்ற முறையில் தங்க கடன்களை வழங்கி வந்தன.
இதனால் கடனை திருப்பி செலுத்த முடியாத அபாயம் அதிகரித்துள்ளது. இதை தடுக்க ரிசர்வ் வங்கி கடன் திருப்பி செலுத்தும் செயல்முறையை வலுப்படுத்த முடியும். இப்போது தன்னிச்சையான மதிப்பீட்டை தடுக்க தங்கத்தின் மதிப்பை நிர்ணயிப்பதற்கு ஒரு நிலையான மற்றும் வெளிப்படையான செயல்முறையை ரிசர்வ் வங்கி கொண்டு வரலாம். அதிகம் கடன் வாங்கும் பெண்கள். டிரான்ஸ் யூனியன் சிபில் மற்றும் மைக்ரோசேவ் கன்சல்டிவ் ஆகியவற்றால் நாட்டில் கடன் வாங்கும் பெண்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதாக நிதி ஆரோய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தங்க நகையை வைத்து கடன் வாங்குபவர்கள் எண்ணிக்கை கடந்த 3 ஆண்டுகளில் வேகமாக வளர்ந்து வருவதாகவும், குறிப்பாக பெண்கள் தங்க கடனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன. 2019 மற்றும் 2024 இடையில் தங்க கடன் எடுக்கும் பெண்களின் 6% உயர்வு ஏற்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் பெண்கள் எடுத்த மொத்த கடன்களில் 36% தங்க கடன்களாக இருந்தன. அதே நேரத்தில் 2019ஆம் கடன் அடமான எண்ணிக்கை வெறும் 19% மட்டுமே இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதனால் இனி தங்க நகையை வைத்து கடன் பெறுவதில் கூடுதல் அலைச்சல் மற்றும் ஆவணங்களை மக்கள் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 80,000 கோடி மதிப்பிலுள்ள தங்க புதையலை கண்டுபிடித்த பாகிஸ்தான், இன்ப அதிர்ச்சியில் மக்கள். அதாவது இப்பொழுது அதிக நிதி நெருக்கடியை சந்திக்கும் நாடுகளில் பாகிஸ்தானும் ஒன்று. இப்பொழுது பாகிஸ்தானுக்கே ஜாக்பாட் அடித்துள்ளது என்றே சொல்லலாம். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் அட்டோக் பகுதியில் 80,000 கோடி மதிப்பிலுள்ள தங்க புதையல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிந்து நதி பள்ளத்தாக்கு கனிம வளங்களால் நிறைந்துள்ளது மற்றும் தங்கம் மற்றும் பிற விலைமதிப்பற்ற உலோகங்களுக்கான இடமாகவும் கூறப்படுகிறது. பாகிஸ்தானின் பொருளாதாரம் அந்நிய செலாவணி கையிருப்பு வீழ்ச்சி மற்றும் நாணய மதிப்பு பலவீனமடைதல் உள்ளிட்ட பல சவால்களை எதிர்கொள்கிறது. அதனால் இந்த தங்க கண்டுபிடிப்பு நாட்டின் மிகவும் தேவையான நிதி ஆதரவை வழங்கும். பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள அட்டோக் மாவட்டத்தில் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட கணக்கெடுப்பு மூலம் நாடு தங்க இருப்புகளை கண்டறிந்துள்ளதாக அறிக்கை கூறுகிறது. இந்த தங்க இருப்புகள் பிரித்தெடுக்கும் திட்டங்களை நடத்தி வருகிறது. இது பண பற்றாக்குறை உள்ள நாட்டிற்கு உயிர்நாடியாக செயல்படக்கூடும். இந்த சுரங்க திட்டம் அரசுக்கு சொந்தமான தேசிய பொறியியல் சேவைகள், பாகிஸ்தான் மற்றும் பஞ்சாப் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் துறைவால் வழிநடத்தப்படும். மேலும் அறிக்கையின்படி, நாட்டின் சுரங்க தொழிலுக்கு இது ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.